Welcome to MNM Samayal. இப்போ நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க மிளகாய் செடியை தான் பார்க்க போகிறோம். மிளகாய் செடியில் வந்து சின்ன மிளகாய் இது, அதோட காந்தாரி மிளகாயும் ரெண்டும் தான் நான் நிறையா போட்டிருக்கேன். இது வந்து நான் சந்தையில் தான் வாங்கினேன். ஆனால் காந்தாரி மிளகாய் வந்து நான் விதையாகவே வாங்கி ஏற்கனவே போட்டிருந்தேன். அதிலிருந்து வந்த விதையை தான் இப்போ நான் வந்து திரும்பவும் போட்டிருக்கேன். போட்டதில் நிறைய செடி வந்துச்சு. அதை நிறைய இடத்துல ஊண்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காந்தாரி மிளகாய் இது. இது வந்து மேல் நோக்கி வந்து குட்டு குட்டி குட்டு குட்டியாக காய்க்கும். மிளகாய் செடி மாதிரியே தான் இதுக்கும் பராமரிப்பு. நல்லா தொழு உரம் கொடுக்கணும். அதோடு வந்து காலையிலையும் சாயங்காலம் நல்லா தண்ணி ஊற்றினாலே போதும். இதுக்கு ரொம்ப பராமரிப்பெல்லாம் தேவையில்லை. ஆனால் பூச்சி இலை சுருட்டல் நோய் ஓயாமல் வரும். ஒரு இதில் பரவுச்சுன்னா நிறைய இடத்துல பரவிடும். அதனால் நான் வந்து என்ன செய்வேன்னா, அந்த இலையை மட்டும் கட் பண்ணி போட்டுருவேன். மற்றபடி மருந்தெல்லாம் அடிக்க மாட்டேன் நான். பாருங்கள், வரிசையாக வந்து காந்தாரி மிளகா தான் இது ஃபுல்லாகவே. குட்டி குட்டியாக நிறையா சின்ன சின்ன டப்பாலாம் நிறையா வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மிளகா வந்து இவ்வளவு காய்ச்சிருந்துச்சு. இந்த குட்டி மிளகாய் என்ன செய்யலான்னா, சின்ன வெங்காயம் நறுக்கி அதோடு இந்த மிளகாயை நல்லா கழுவிட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு புளி நிறையா கரைச்சி ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு இந்த மிளகாயும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழத்தை குட்டியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா புளிக்கரைசல் நிறையா ஊற்றணும். அவரைக்காய், இது வந்து பெரிய பாவக்காய் எல்லாம் காய்ச்சிருக்கு. இது வந்து சுண்டக்காய் செடி மேலே வந்து படர்ந்து வந்துடுச்சு. நான் வந்து இது வந்து வாடிரும்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் நல்லா நிறையா செடி இது பக்க கிளைகள்லாம் நிறையா வந்து பீக்கங்காய் நிறையா காய்ச்சிருக்கு. ஒரு 4-5 பீக்கங்காய் காய்ச்சிருக்கு. 4-5 பாவக்காய் காய்ச்சிருக்கு. அதோட அவரைக்காய் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நிறையா இருக்குது. இந்த மிளகாய் செடி வந்து நம்ம நிறையா நிறைய செடி போட்டிருந்தோம்னா எப்படியும் வாரத்துக்கு வந்து நல்லா ஒரு டப்பா நிறையா பறிக்கலாம். என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் காய்ச்சி காய்ச்சி அதை பறித்து நம்ம குழம்போ காயோ வைக்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மிளகாய் புளித்தொக்கு தான் வச்சேன். பருப்பு டால் வச்சு சூப்பராக இருந்தது. நல்லா பெருங்காயம் நிறையா போட்டு கடைசியில் இறக்கும் போது அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது இறக்கி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மூக்குத்தி வரவங்களுக்கு நான் ஏற்கனவே.